ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மண்டே மார்னிங் வந்து கொஞ்சம் ஹவுஸ் ஹோல்ட் ஒர்க் பெண்டிங் இருந்தது. அதனால் வந்து காலையிலேயே இந்த டீ குடிச்சிட்டு நான் வந்து செல்ஃப்லாம் க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். செல்ஃப்லாம் ரொம்ப வந்து ஷஃபிள்டாக இருந்தது. பழைய பொருள்லாம் நிறையா அந்த டின்குள்ளெல்லாம் இருந்தது. அதெல்லாம் எடுத்துகிட்டு இதெல்லாம் கழுவ போடணும். கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா பருப்பு, சுகரு, எல்லாம் மிளகாத்தூள் எல்லாத்தையுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு எல்லாமே கண்டமாக இருந்ததுங்க. ரொம்ப நாளாக வந்து பிஸியாக இருக்கும்போது இதை க்ளீன் பண்ண எனக்கு டைமே கிடைக்கல. இப்போ சம்மர் ஹாலிடேஸில் பொண்ணு வேறு ஊருக்கு போயிருக்கா, அதனால் கொஞ்சம் டைம் இருந்தது. அதனால் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக எடுத்துட்டு அது பேப்பர்லாம் போட்டு க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. பழைய பேப்பர்லாம் எடுத்துகிட்டு புது பேப்பர் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தெல்லாம் கழுவ போட்டிருந்தேங்க. இதெல்லாம் இன்னும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நாள் ஆகிடும். எனக்கு இன்னுமே க்ளீனிங் ஒர்க்லாம் நிறைய இருக்குது. ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சமாக டைம் இருக்கிறப்ப ஒரு 1 hour 1.5 hour time இருந்ததுன்னா அந்த டைம் வந்து நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டேன் கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்காக. ஸோ ஆள் இல்லாதப்போ நம்ம அமைதியாக ஒர்க் பண்ணலாம். நம்மளுக்கு கிட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா தொல்லை பண்ணுவாங்க. ஸோ என் பொண்ணு வேறு இல்லை, அவள் வந்திருந்தா நானும் க்ளீன் பண்ணுறேன்ட்டு சொல்லிவிட்டு எல்லா பொருள்லேயும் கை வச்சுட்டு விளையாடிட்டுருப்பா, எல்லாத்தையும் எடுத்து கொட்டிடுவா, அந்த மாதிரிலாம் நடக்கும். ஆனால் இப்போ அவள் இல்லை, அதனால் நான் இப்போ க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் டைம் இருந்தது. ஹஸ்பண்ட் காலையிலேயே எழுந்திரிச்சி டீ குடிச்சிட்டு அவர் பாட்டு அவரோட ஆஃபீஸ் ஒர்க்கு பார்க்குறாரு. ஆன்லைன் ஒர்க்கு, ஒர்க் ஃப்ரம் ஹோமில் தான் இருக்கார் இன்றைக்கி. அதனால் அவர் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார். நான் ஒரு பக்கம் வந்து இந்த க்ளீனிங் காலையில் டீ குடிச்சிட்டு கொஞ்சம் இதெல்லாம் ஏற கட்டிட்டு அந்த பாத்திரத்தெல்லாம் வந்து கழுவ போட்டுட்டேன். அதை ஊற வச்சா தான் அந்த ஸ்டீல்ஸ்லாம் கொஞ்சம் பளபளன்னு க்ளீனிங் ஆகும். அதனால் அது வாஷ் பேஷனில் போட்டுட்டு நான் வந்து டீ குடிக்கிறதுக்கு டீ குடிச்சிட்ட பிறகு இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரவை உப்புமா பண்ணலாம். சம்பா ரவை உப்புமா தான் இன்றைக்கி காலையில் நான் பண்ண போகிறேங்க. பேப்பர்லாம் மட்டும்தான் நான் அடுக்கி வச்சேன். இன்னும் அந்த பாத்திரம்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் ஆர்கனைஸ் பண்ணணும் பொருள்லாம் போட்டு. அதனால் அது கழுவி வைக்கணும். இப்போ சம்பா ரவை உப்புமா காலையில் டிஃபனுக்கு பண்ணிட்டேங்க. மண்டே மார்னிங் சம்பா ரவை உப்புமா. அப்புறம் எங்கள் ஹஸ்பண்ட்க்கு ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் கிரேப்ஸ் வச்சுருந்தேன். அதுக்கப்புறமேட்டு லஞ்சையும் செஞ்சுருவேன் காலையிலேயே, ஏன்னா ஆஃபீஸ் போகணும் இல்லையா. அதனால் வெஜிடபிள் சாம்பார், கத்திரிக்காய், சொரக்காய், மாங்காய் எல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து வாழைக்காய் வறுத்தேங்க. வாழைக்காய் வறுத்துட்டு ஒயிட் ரைஸ் செஞ்சுட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் ஹஸ்பண்டோட ஆஃபீஸில் மீட்டிங் இருந்தது. சில இம்பார்ட்டன்ட் லைன்ஸ்லாம் சைக்காலஜி ஆஃப் மணி புக்லேருந்து கொடுத்துருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தேன், இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. இதெல்லாம் வந்து ஈவினிங் வந்து தாங்க கழுவுனேன். இப்போ டைம் வந்து ஆஃபீஸ் முடிஞ்சு ஈவினிங் டைமு மணி 6. அதெல்லாம் கழுவி வச்சுட்டு டீ போட்டுட்டு மேலே வந்துட்டேன்.
ஒரு பக்கெட்டில் ஃப்ளவரை வச்சு ஃப்ளவர் செடி வச்சுருந்தேங்க. இதோட கதை என்னென்னா, என்னோடய என் பொண்ணு படிக்கிற ஸ்கூல்லேருந்து விதை வாங்கிட்டு வந்தேங்க. சீட்ஸு ஸ்கூல் ஆயாம்மா கொடுத்தாங்க. சரி நான் எடுத்துகிட்டு வந்துட்டு சரி வளர்த்தேங்க. நான் விதை போட்டு வளர்ந்த செடிங்க இது. இது ஒரு மாதிரி பிங்கிஷாக வந்து ஃப்ளவர் வரும். இதில் நான் உங்களுக்கு காட்டுறேன். அதை வச்சுட்டேன். ஈவினிங் மாடியில் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருந்தது, மாடியில் ஷிஃப்ட் பண்ணிட்டேங்க. இனிமேல் இது இங்கே தான் வைக்க போகிறேன். சர்ச்சுக்கு ரெடியாகி வந்துட்டேங்க. இப்போ டைம் 7:15. நான் வந்து சர்ச்சுக்கு வந்துட்டேங்க. இன்றைக்கி செகண்ட் டே திருவிழாக்காக நிறைய 8 ஃபாதர்ஸ் வந்திருந்தாங்கங்க. நல்லா மாஸ் வச்சாங்க, ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கே கொடி மரத்தில் இன்றைக்கி சாரீ கட்டிட்டு போயிருந்தேன். அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். மாவு வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி இட்லி தான் ஊற்ற போகிறேன். காலையில் வச்ச சாம்பாரே இருந்தது. ஸோ அதுக்கு காம்பினேஷனாக இட்லி ஊற்றிட்டா வேலை மிச்சமாயிடும்னு சொல்லிட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிட்டேங்க. இட்லி வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வந்து அது மாங்காய் போட்ட சாம்பாருன்றதுனால கொஞ்சம் புளிப்பாக இருந்தது. ஸோ கொஞ்சம் ஸ்பைஸியாக வேணும் அப்படின்ட்டு யோசித்து என்னடா பண்ணலாம் இட்லிக்கு காம்பினேஷன், சரி யோசித்து பார்த்தேங்க. இந்த யூடியூப்லலாம் காமிச்சாங்க, பூண்டு சட்னி வைரலாக போயிட்டு இருந்தது. ஆனால் அவங்க பண்ணுற மாதிரி பூண்டு சட்னிலாம் நான் பண்ணலை. நான் சிம்பிளாக பூண்டு தோலை உரிச்சிட்டு, ஒரு பெரிய பூண்டை எடுத்து சிம்பிளாக தோலை உரிச்சிட்டு அதை வந்து கல்லில் போட்டு நல்லா இடிச்சிட்டு எண்ணெய் ஊற்றி அதில் வந்து கடுகெல்லாம் போடலை. இந்த இடித்த பூண்டு, கருவேப்பிலை, மிளகாத்தூள், உப்பு எண்ணெயில் அப்படியே போட்டு அது ஃப்ரை பண்ணிட்டேங்க. அவ்வளோதாங்க. அது கொஞ்சம் இட்லியில் வச்சு சாப்பிடும்போது ஒரு பூண்டு மிளகா பொடி மாதிரி இருந்ததுங்க, நல்லா இருந்ததுங்க. அது கொஞ்சம் ஸ்பைஸியாக வச்சுக்கிட்டேன். ஏன்னா மாங்காய் போட்ட சாம்பார் புளிப்பாக இருந்தது. வெறும் அது மட்டும் போட முடியாது. எங்கள் ஹஸ்பண்ட் திட்டுவார், என்ன காலையில் செஞ்ச சாம்பாரையும் என் தலையில் கட்டிட்டியான்னு கேட்பார். ஸோ அதனால தான் நான் இதையும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சைட் டிஷ் பண்ணோம் வீட்டில் அப்படின்னு காட்டுறதுக்காக அதையும் செஞ்சுட்டேங்க. செஞ்சாச்சு. சாப்பிட்டு தூங்க வேண்டியது தாங்க. வாக்கிங் போயிட்டு வந்து தான் தூங்குவேன். நான் அந்த பாத்திரத்தெல்லாம் கழுவி வச்சுருக்கேனே தவிர இன்னும் ஆர்கனைஸ் பண்ணலைங்க. நாளைக்கு மார்னிங் தான் நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்புவேன். சமையல்லாம் முடிச்சுட்டுங்க. அவ்வளோதான். டின்னர் வந்து இட்லி, பூண்டு சட்னி, அதுக்கப்புறம் வந்து சாம்பாருங்க. காலையில் வச்ச சாம்பார் தான். இதையே வச்சு நைட்டு சாப்பிட்டாச்சுங்க. 2 பேர் தான் இருக்கோம். என்னடா பண்ணுறது அப்படின்னு பார்த்துட்டு நாங்கள் ஹோட்டல்லே வாங்கிடலாமான்னு பார்ப்பேன். வேண்டா, நம்ம வந்து வீட்டிலையே சமைச்சு சாப்பிட்றோம், 2 பேராக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லி சமைச்சிட்டோம், சாப்பிட்டுட்டோம். வாக்கிங் போயிட்டு வந்து தூங்கிடுவேங்க இன்றைக்கி நைட்டு. அவ்வளோதாங்க. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். பாய்.